உறுதியாக சொல்ல முடியும், உங்களால் முடியும். சில விஷயங்களை உங்களுடனே வைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறந்த கொள்கையாக இருக்கலாம். தனியாக தீர்க்க முடியாத உங்கள் நம்பிக்கைகள், விருப்பங்கள் அல்லது பிரச்சனைகள் பற்றி மற்றவர்களிடம் பேசுவதால் எந்த பயனும் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் மனதை வெளிப்படுத்த சரியான நேரம் வரும் வரை காத்திருக்கவும். சமூக சமூக ரீதியாக பழகுவதற்கும் முடிந்தவரை வெளியே செல்வதற்கும் முயற்சி செல்லுங்கள். இப்போது நீங்கள் சந்திக்கும் மக்கள் உங்கள் மன உறுதியை மேம்படுத்தவும் உங்களால் பாதிக்கப்பட்ட நம்பிக்கைகளை மீட்டெடுக்கவும் உதவும் என்றும் நம்புகிறோம். ஒரு சிறிய உணர்ச்சிபூர்வமான மோதல் கூட ஏற்படலாம். ஆனால் குறைந்தபட்சம் உண்மை இறுதியாக வெளிவரலாம். மற்றவர்கள் நீங்கள் ஒரு தாய்மை அக்கறை உள்ள பங்கை செய்கிறீர்கள் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆனால் உணர்ச்சி பூர்வமான பாதுகாப்பை தேடுபவர்கள் அவர்கள் அல்ல, நீங்கள் தான். எனவே உங்கள் நோக்கங்கள் பற்றி தெளிவாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் அடுத்தபடி குறித்து நீங்கள் முற்றிலும் உறுதியாக இருக்க வேண்டும். மேலும் வாழ்க்கையில் தவறு செய்தாலும் அதனை ஒப்புக்கொள்ளாமல் எப்போதும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கும் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டார்கள். ஜோதிடத்தின்படி இந்த குணம் சில ராசிக்காரரிடம் இயற்கையாகவே அதிகமாக காணப்படுகிறது. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தற்பெருமை, பிடிவாதம் மற்றும் பலவீனமாக தோன்றும் பயம் காரணமாகவே மன்னிப்பு கேட்பதை தவிர்க்கிறார்கள். இதனால் அவர்களுக்கு உறவுகளில் சிக்கல்கள், கருத்து முரண்பாடுகள் மற்றும் தனிமை வாழ்க்கை ஏற்பட்டுவிடும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களை சொல்லலாம். சூரியன் ஆளும் சிம்ம ராசிக்காரர்கள் கம்பீரம் மற்றும் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். ஆனால் அவர்களின் ஈகோ காரணமாக அவர்கள் தவறை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மன்னிப்பு கேட்பது பலவீனம் என நினைத்து தவறுகளை நியாயப்படுத்த முயற்சி செய்வார்கள். அதாவது ஜோதிடத்தின் படி சில ராசிக்காரர்களுக்கு பொறுமை அதிகம். அவர்களுக்கு நிறைய புத்திசாலித்தனம் இருக்கும். அவசரப்பட்டு யாரையும் காயப்படுத்த விரும்ப மாட்டார்கள். மிக முக்கியமாக அவர்கள் தங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு முன் மாதிரியாக நிற்கிறார்கள். அவர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை கிடைத்தாலும் அவர்களின் திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும் திறன் அவர்களிடம் உள்ளது. அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் மிகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். அதேபோல் சூரிய கிரகணம், குரு வக்கர பெயர்ச்சி உள்ளிட்ட பல முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதங்களில் அதிகளவு நற்பலன்களை பெறப்போகிறார்கள். சுபகாரிய தடைகள் விலகி அடுத்தடுத்து நல்ல செய்திகள் வரப்போகிறது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். தொலைதூரங்களில் இருந்த நல்ல செய்தி கிடைக்கும். கல்வி வேலைவாய்ப்பில் வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் உண்டாகும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. உத்தியோகம் தொழிலில் ஏற்றம் காணப்படும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பதவி உயர்வு உள்ளிட்ட புதிய பொறுப்புகள் தேடி வரும். நிலம், வீடு, வண்டி, வாகனம், ஆபரணங்கள், வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய மற்றும் ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை காணப்படும்.
முதலீடுகளில் லாபம் நன்றாக இருக்கும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம், தொழில், கல்வி மூன்றிலும் திடீர் அதிர்ஷ்டம், முன்னேற்றம் ஆகியவற்றால் மகிழ்ச்சிகள் உருவாகும். இறங்கிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் செயலுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது. இதனால் கொடுத்த வாக்குறுதிகளை சரியான நேரத்தில் நிறைவேற்றுவீர்கள். எல்லாம் இருந்தாலும் மனதில் அவ்வப்போது வீண் பதற்றம் காணப்படும். தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும். மனதில் ஒரு வகை வெறுமை காணப்படும். கழுத்து, நரம்பு, மலக்குடல், சிறுநீரகம் ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை வேண்டும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளில் இருப்போர் தங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியம். சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோரிடம் விலகியே இருங்கள். வாழ்க்கை துணையுடன் மனம் விட்டு பேசுங்கள். காதல் உறவாக இருந்தாலும் மனதில் இருப்பதை பேசுங்கள். ஆவணங்களில் கையெழுத்திடும் முன்பு முழுமையாக படித்து பார்த்து தெளிவடைய வேண்டும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கோளாறு பதிகம், அனுமன் சாலிசா தினசரி உச்சரிப்பது எல்லாவற்றிலும் நம்பிக்கை வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சிம்ம ராசி வாசகர்களே, உங்களுடைய ராசியே சிங்கம் போல தனித்திருப்பது போலதான். யாருடன் சேராமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் எப்படி ஒரு சிங்கம் பசித்தால் வேட்டையாடுமோ அதுபோல பிரச்சனைகளை கண்டு பொங்கி எழுவது உங்கள் குணம். அதுவரை இருக்கின்ற இடமே தெரியாமல் சாந்தமாக உங்கள் எல்லைக்குள் அமைதியாக இருப்பீர்கள். சிம்ம ராசியின் காதல் வாழ்க்கை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் வெளி உலகத்திற்கு டாபிக்காக தெரிந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை இடம் வேண்டும், எப்படி வேண்டும் என்று ஒவ்வொரு காரியத்தையும் கேட்டு கேட்டு செய்வீர்கள். சிம்மராசியை பொறுத்தவரை வெளி உலகத்தில் அவர்கள் ராஜாவாக இருந்தாலும் வீட்டிற்குள் மனைவியை அல்லது வாழ்க்கை துணைவியை ராஜாவாக்கி அழகு பார்ப்பதுதான் அவர்களின் குணம். கடினமான வேலைகளையும் சுலபமாக முடிக்கும் உங்களிடம் வாழ்க்கை துணையை புரிந்து கொள்வதில் சற்று சிக்கல்கள் இருந்தாலும் அவர்களை பற்றி காலம் கடக்க நன்றாக புரிந்து வைத்துக் கொண்டு நீங்கள் எதிலும் ஜெயிப்பீர்கள். கவிதைகள் பேசவோ பாடல்கள் பாடவோ மற்றவர்கள் போல் நடிக்கவோ பெரிதாக உங்களுக்கு தெரியாது. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவீர்கள். என்ன தெரியுமோ அதை பற்றி கூறுவீர்கள். உண்மையை சொல்லி வாழ்க்கையை நகர்த்துவீர்கள். எதை ஏன் எப்படி பேச வேண்டும் என்பது பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். திட்டம் போட்டு சரியாக வாழ்க்கையை நகர்த்த வேண்டும் என்பதற்காக உழைப்பே தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டு செயல்படுவீர்கள். அனைவரும் ஜாலியாக காதலித்தால் நீங்கள் மட்டும் பொறுப்போடு காதலிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை அப்படியே தான் அமைவார்கள். நன்றாக வேலை செய்பவராக, வீட்டை விட்டு நன்றாக பார்த்துக் கொள்பவராக இருப்பார்கள். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் அமைதியாக அந்த காரியத்தை செய்து முடிப்பதில் வல்லவர் நீங்கள். சரி, வாழ்க்கை துணை எப்படிப்பட்டவர், ஏழையா பணக்காரரா, உங்களுக்கு அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை இருக்கிறது என்றால் அமைதியாக ஏற்றுக்கொள்வீர்கள். இல்லை என்றாலும் கவலை இல்லை, நீங்கள் நன்றாக சம்பாதித்து வாழ்க்கை துணைக்கு தேவையானவற்றை நீங்களாக யோசித்து பேசி வாங்கி கொடுப்பீர்கள். குறிப்பாக பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆணாக இருந்தால் அவரை அமர வைத்து நீங்கள் அனைத்தையும் சம்பாதித்து செட்டிலாகும் அளவிற்கு சேமிப்பீர்கள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை துணைவர் பெண்ணாக இருந்தால் கவலையே இல்லை. ஒருவேளை இருவேளை பார்த்து வீட்டை காப்பாற்றுவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய நேசம் பெரிதாக இருக்கும். கத்தியின்றி ரத்தமின்றி எந்த ஒரு திருமணமும் நடக்காது என்று விரும்புவார்கள். ஆனால் உங்களுடைய காதல் வாழ்க்கைக்கு பிறகு திருமணம் இது போன்று சவாலாகவே இருக்கும். சற்று சிலரை வகுத்து கொண்டு பலரை ஆதரித்து திருமண வாழ்க்கைக்கும் அடைவீர்கள். ஆனாலும் வாழ்க்கை துணைவியை இறுதி வரை விடாமல் பிடிப்பீர்கள். சிம்மத்தின் குணம் சீண்டி பார்ப்பதால் தெரியும் என்பார்கள். அதுபோல உங்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் பாய்ந்து நீங்கள் யார் என்று காட்டலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணைவிக்கு ஏதாவது ஒன்று என்றால் அவ்வளவுதான். காற்றிலே கலந்து சுவாசமாய் இறுதி மூச்சு வரை வாழ்க்கை துணையுடனே காதலோடு பின்னி பிணைந்து வாழ்வதில் வல்லவர் நீங்கள். முன் கோபத்தை குறைத்து கொண்டு சற்று சமாதானமாக எந்த பேச்சையும் தொடங்குங்கள். வெற்றியில் முடியும். அதாவது ஜோதிட உலகத்தில் அனைத்து கிரகங்களுமே தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. இந்த கிரகங்கள் தொடர்ந்து இயங்கும் போது அவை சில சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்குகின்றன. ருச்சக ராஜயோகம் என்பது ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த யோகங்களில் ஒன்றாகும். இது மகா புருஷ ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களின் தளபதியான செவ்வாய் அக்டோபர் மாதத்தில் தனது சொந்த ராசியான விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். இதன் விளைவாக ருச்சக ராஜயோகம் உருவாகிறது. இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஜோதிட சாஸ்திரத்தில் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மங்களகரமான ராஜயோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது சிலரின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் சிறப்பான மாற்றங்களை உருவாக்கப் போகிறது. இந்த பதிவில் ருச்சக ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை அடைய போகும் ராசிகள் என்னென்ன என்று பார்ப்பதில் முதல் ராசியாக சிம்ம ராசி இருக்கிறது. ருச்சக ராஜயோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை அளிக்கப் போகிறது. செவ்வாய் சிம்ம ராசியின் ராசியின் நான்காவது வீட்டில் சஞ்சரிப்பதால் அவர்களின் பொருளாதார நிலை அதிகரிக்கப் போகிறது. இந்த யோகத்தால் புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் தங்கள் துறையில் பெரிய உயரத்தை அடையலாம். அவர்களின் வேலையில் பல சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். மேலும் அவர்கள் மூதாதையர் சொத்துக்களால் மகிழ்ச்சிகளை அடையலாம். வியாபாரிகள் பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து அதிக லாபத்தை ஈட்டலாம். இந்த காலகட்டத்தில் திருமணமானவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் ஆரோக்கிய சார்ந்த நடவடிக்கைகளிலும் சுறுசுறுப்பாக பங்கேற்கலாம்.